ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜவாது மலைப்பாணி. இன்றைக்கி வந்து திருப்பத்தூர் மாவட்டம் matrapalli தாங்க வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி காளைகள் கொஞ்சம் அதிகமாகவே வந்துருக்குது. போயிட்டு பார்க்கலாங்க. வியாபாரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய நல்ல நல்ல ஏற்காளைகள்லாம் வந்துருக்குதுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து யார் ரேட் வந்து சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட கேட்போம். சொல்லாதவங்ககிட்ட நம்ம வந்து கேட்க முடியாதுங்க. ஏன்னா நம்மளை பார்த்தோன்னே அவங்க வந்து ரேட் வந்து சொல்கிறதில்ல. ஸோ அதனால் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. சொல்கிறவங்ககிட்ட மட்டும் கேட்டு உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறோம். இன்றைக்கி matrapalli தாங்க நாட்டு மாட்டு சந்தை. இது செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிலேருந்து ஒரு 9, 9:30 வரைக்கும் அந்த சந்தை வந்து நடக்கும். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. திருப்பத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா புதூர் நாடு செல்லக்கூடிய வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த matrapalli சந்தை இருக்குது. மஸ்ட்டாக நாட்டு மாடு வேணும் அப்படின்றவங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி matrapalli வீடியோ தாங்க அவங்க வீடியோவில் வந்து இடம்பெறும். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சந்தை வீடியோ நிறையா வந்து நம்ம சேனலில் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். நம்ம ஆரம்பத்தில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த காளைகள்லாம் வந்து சேல் ஆகிருக்குது. நம்ம பூபதி அண்ணன் தான் வந்து இதெல்லாம் வாங்கியிருக்காரு. ஸோ வாங்கி கட்டி வச்சிருக்காரு பாருங்கள். அதுங்க ரெண்டும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த பக்கம் ஒரு பசு வந்து வந்து அழகாக இருக்குது. நல்லா வெறப்பாக இருக்குது பசு வந்து பார்த்திங்கன்னா. பார்வையெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான தூக்கல் பார்வை அது. ஸோ இது ரெண்டும் காளைகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் வந்து அது முடிஞ்சிச்சா?
அப்படியே அனுப்பிட்டேன்.
இதெல்லாம் முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
எந்த ஊர் போகுது?
இதா இது நம்ம நானே தான் வாங்கிக்கிறேன்.
ஆ,
மூணு
மலைக்கு போதா? ஆஹா, சரி சரி. ஜவ்வாது மலைக்கு தாங்க போதுங்களா இது ரெண்டும். இது அந்த பஸ்ஸு?
பஸ் கூட.
சரி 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 சரி. பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் மலைக்கு தான் போகுதுங்க. பூபதி அண்ணன் தான் வந்து வாங்கியிருக்காரு. நான் முடிஞ்ச அவருடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேணுன்றவங்க வந்து கால் பண்ணுங்கள். அவர்கிட்ட இருந்துச்சுன்னா, ஸ்டாக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுத்துருவாரு. யாருன்னா சொல்லியிருந்தாங்கன்னா அவர் வாங்கி கொண்டு போகிறாரு. ஓகே, நல்லா தரமாக இருக்குதுங்க காளைகள். பார்த்தீங்கன்னா செவலையில் கும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சேமு நல்லா அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு ரெண்டு ரெண்டு பல்லு தாங்க வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா காளைகள். சின்ன காளை தான். கைஸ் பாருங்கள், இங்கே ஒரு கன்றுக்குட்டி இருக்குது பார்த்துங்க. சூப்பரான கன்றுக்குட்டிங்க. 18,500 வந்து முடிஞ்சிருக்காங்க அந்த கன்றுக்குட்டி. நல்லா சுறுசுறுப்பான கன்றுக்குட்டிங்க. சரி, முகத்தில் மட்டுங்க கொஞ்சம் வெள்ளைங்க. நல்லா தரமாக இருக்குது. கிடாரி கண்ணுங்க. பார்க்குறதுக்கே நல்லா ஜம்முன்னு இருக்குது.
இதுதாங்க தரம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ரேஞ்சு கன்றுக்குட்டியை. கன்றுக்குட்டி நல்லா இருந்துச்சுன்னா 15,000க்கு மேலே போதும் இந்த சைஸில். கொஞ்சம் சுமாராக இருந்துச்சுன்னா ஒரு 15,000 இந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து நல்லாவே ஒரு கன்றுக்குட்டியை வந்து உங்களால் வந்து வாங்க முடியும் matrapalli சந்தையில். இங்கே ஒரு 3 கன்றுக்குட்டி இருக்குதுங்க. நல்ல தரமான கன்றுக்குட்டி. இங்கே இது ஒரு தனியாக ஒரு சிங்கிள் தான். இது யார் வாங்குதுன்னு தெரியலைங்க. இதுவும் ஒரு காளை கன்றுக்குட்டி நல்லா இருக்குது. இந்த பக்கம் ஒரு 2 கன்றுக்குட்டி இருக்குது ஜோடி. இந்த கன்றுக்குட்டி எங்கண்ணா போகுது?
சொல்லு இப்போ அட்ரஸ் எங்க கரெக்டாக சொல்லுங்க.
நிமியம்பட்டா? ஓ, நிமியம்பட்டா தெரியும் தெரியும் தெரியும். நம்ம ஊர் தான் ஜவாது மலை. நிமியம்பட்டு போதுங்க ரெண்டு ஜோடி. நல்லா தரமான கன்றுக்குட்டி தான் வாங்கியிருக்காங்க நிமியம்பட்டில். எவ்வளோ ப்ரோ முடிச்சு? எவ்வளோ முடிஞ்சிச்சு? Okay okay. நிமியம்பட்டிலேருந்து வந்திருக்காங்க மற்றப்பள்ளிக்கு. 35 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு இந்த ரெண்டு கன்றுக்குட்டி. Super super super. வளர்ப்புக்கு நல்லா ஜம்முன்னு இருக்குது பார்த்தீங்களா. காலையில் வந்து வாங்கியிருக்காங்க. காலையில் வந்தால் தான் நல்லா கன்றுக்குட்டி. இந்த மாதிரி கன்றுக்குட்டியெல்லாம் அழகான கன்றுக்குட்டியெல்லாம் வந்து கிடைக்கும். வேறு லெவலில் இருக்குதுங்க கன்றுக்குட்டி. இல்லை எத்தனை மாதம் கன்றுக்குட்டி?
இல்லைண்ணா கேட்கலண்ணா.
ஒரு 8 மாதம் இருக்கும்.
ஆ
8 மாதம் கிட்டத்தட்ட இருக்குங்க. 7-8 மாதத்துக்கு. matrapalli யில் இங்கேயும் பார்த்தீங்கன்னா சில கன்றுக்குட்டிங்கெல்லாம் இருக்குதுங்க. ஜெர்சி கன்றுக்குட்டி, அதே போல் நாட்டு கன்றுக்குட்டி, கிடாரி கன்றுக்குட்டி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கிடாரி கன்றுக்குட்டி தாங்க. மொத்தமே ஒரு 3 கன்றுக்குட்டி இருக்குது. 3 கன்றுக்குட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுக்குட்டி தாங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது. சரிங்களா? கன்றுக்குட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாரு கன்றுக்குட்டி. ஸோ நம்ம வியாபாரி இந்த 2 கன்று வாங்கியிருக்காங்க. வளர்ப்பு கன்றுங்க, ஏற்கன்றுக்குட்டிங்க வாங்கிட்டார். வாங்கி கட்டி வச்சிருக்காரு பாருங்க. அப்படியே இல்லை தல, இங்கே பாருண்ணா. இது உங்களுக்கா வேறு யாருக்காவது வாங்கி கொடுக்குறீங்கண்ணா?
அவர் மேலப்படிக்கார் வாங்கிக்கிறாரு.
உங்களுக்கு. சரி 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 சரி. இன்னும் பல்லு வச்சுக்காதே. சரி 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 சரி. எங்கே அந்த பக்கம் கடலாடி பக்கம் போதுங்க. என்ன அவர் வியாபாரி, அவருக்கு தான் வாங்கியிருக்காராம்.
இந்த மாதிரி ஜோடி வாங்கினா எவ்வளோ ஆகும்? 62. ஆ, 50 ரூபாய்க்கு மேலே. 50 ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் இந்த மாதிரி கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து வாங்க முடியும். நான் அந்த பக்கம் சண்டை நடக்குது. அப்படியே பிடிச்சி இல்லை, அப்படியே என்ன ஒரு நிமிஷம்.
ஜதியா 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 பிடிச்சி நில்லு போட்டு.
சார் என்ன இழுக்குது இங்கே பாருங்க. இங்கே ஒரு கன்றுக்குட்டி வந்து வியாபாரம் வந்து போயிட்டுருக்குது. நம்ம பூ வேணும் தான் பேசிகிட்டு இருக்காப்புல. நல்லா தரமாக இருக்குதுங்க இந்த கன்றுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக. இதுவும் பல்லு வைக்காத கன்று தாங்க. வளர்ப்புக்கு ஏருக்காக வாங்கிட்டு போகிறது பேசிகிட்ருக்காங்க. அருமையாக இருக்குது.
நான் உனக்கு ஒரு மரியாதை, நான் அந்த அளவுக்கு மாடு வாங்கலாம். வாங்கியிருந்தா நீ சொல்றதுக்கு ஏதோ 1000 500 வந்தால் கொடுத்துடலாம். எப்படினாலும் முன்னும் மாடு வாங்கலாம் அந்த வேலைக்கு.
பாத்தியா அந்த கேட்டது போயிடுச்சு.
இல்லை கேளுண்ணா, இல்லைண்ணா. அப்பா நீ சொல்ல வரலன்னு சொல்லலை, இவருக்கு நான் தப்பா கொடுக்கணும்னு சொல்லலை. மானா கேளு, பொருளுக்கு கேளு. இல்லைம்மா, இல்லைண்ணா. அவர் தெரியலன்னா கூட கேட்டான், நீ உன்னை தெரிஞ்சு புடிச்சுன்னு போனா நீ கவத்தை புடிச்சுன்னு வரணும். இல்லைண்ணா, இல்லை, அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இல்லை. இல்லைண்ணா மானா, இல்லைண்ணா, இல்லைண்ணா.
சரி, அப்புறம் என்னதான் விஷயம்?
மானஸ் கட்டிய கம்மன் நாத்து கச கசன்னு பேசுன்னு போ. மாறங்கட்டியா மாறங்காட்டி அவ அது இருக்கும்.
கொடுத்து எவ்வளவு
உனக்குன்றதுக்கு தான் அந்த மரியாதை, உனக்கு தான் அந்த மரியாதை, வேற ஒன்றும் எனக்கு இல்லை.
இல்ல எவ்வளவு நாம ஒண்ணு ஊர் நாட்டு இல்ல, நாம ஊர் நாட்டு போய் எவ்வளவு விற்க சொல்லுவாரு? ஊர் நாட்டு போய் நாம எவ்வளவு விற்க சொல்லுவாரு?
ஆனா இது சித்தான விற்கிதுண்ணா அந்த பொருள்.
இல்ல நாம எவ்வளவு ஊர் நாட்டு
இந்த வாரம் வராது, அது அடுத்த வாரம் ஒன்றும் இது விற்கலன்னா கேளுண்ணா.
சின்ன இருந்தாலும் கொஞ்சம் எப்ப
ஆனா என்ன சின்ன ஒரு சில இருக்கிறது அதுதான் பொருள் நல்லது.
மாணவையே மாணவையே
இல்லைண்ணா இல்லை. சரி, அதுக்கு மேலே மானானா நான் ஒன்றும் சொல்ல பொருளுக்கு தான் அந்த அளவுக்கு நான் ஒன்று நான் எனக்கு எடுத்துப்பனா அப்படி இல்லைண்ணா, இல்லைண்ணா மானாண்ணா.
இல்லைன்னா நான் என்ன பண்ண போறேன்? இல்லைன்னா நான் என்ன பண்ண போறேன்? மானா வை கையில, கையில வை வானா மானா சொல்லிக்கிறேன் போ. அது கூட அண்ணன் சொல்ல,
அது அண்ணனுக்கு சொல்லாத போய் என்ன இருக்குது?
ஓ சொல்லிக்கிறேன் போ.
சின்ன கன்றுக்குட்டி தாங்க.
இல்லைண்ணா
அண்ணா வந்து ரேட்டு கட்டுப்படி ஆகல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சின்னதாகுது கன்றுக்குட்டியை கூட அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
சொன்னதெல்லாம் ரைட்ண்ணா, அந்த வேலைக்கு இல்லைண்ணா ஆகாது. உனக்கு மரியாதை கொடுக்க, உனக்கு மரியாதை கொடுக்காங்க என்ன வெளியே?
ரேட்டு வந்து கட்டுப்படி ஆகலைங்க.
கட்டுப்படி ஆகல, அதனால் வந்து பிடிச்சிட்டு போயிட்டார். எவ்வளோ சொல்கிறாரு அது? எவ்வளோ சொல்கிறாரு?
56 சொல்கிறோம். நான் 52 சொல்லிட்டேன்.
ஆ ஆ
எழுதி வச்சுக்கிறியா? ஆனால் நான் இந்த இடத்துல விற்கிற கண்ணு தான், சட்டான கண்ணு தான்.
54 சொன்னாராம், 52 வரைக்கும் கேட்டு விட்டாங்க பார்ட்டி. மட்றப்பள்ளியில் கண்ணுக்குட்டிங்க பாருங்கள், இன்றைக்கி ஜாஸ்தியாக வந்துருக்குது. வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. நல்லா சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க, வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க எல்லாம் அப்படியே லைனாக நிற்கிது பாருங்கள். மூணு ஒரே மாதிரி இருக்குதுங்க கண்ணுக்குட்டிங்க. இங்கேயும் ஒரு 4-5 கண்ணுக்குட்டி இருக்குது பாருங்கள். நல்லா ஜம்மான்னு இருக்க வளர்ப்பு குட்டிங்க தான். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ரொம்ப நாள் ஆளுக்கானு.
இருக்கு, வந்துட்டு தான் இருக்கேன். இங்கேயும் வளர்ப்பு குட்டிங்க தாங்க. இது சைஸு கொஞ்சம் பெரிய சைஸுங்க இதெல்லாம்.
எல்லாம் கொசுக்கடி, எல்லாம் காட்டு வரங்கிறதா கொசுக்கடி.
இந்த மாட்டுக்கு தாங்க வந்து பார்த்துட்ருக்காங்க, ஓட்டி பார்த்துட்ருக்காங்க. நல்லா இருக்குது காளைங்க, ஏற்காளைங்க. அண்ணன் ஆண்டியப்பனூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆண்டியப்பனூர் காளைங்க தாங்க சொல்லுவாங்க இந்த காளைங்களை. நம்ம ஏரியாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டியப்பனூர் காளைங்கன்னு சொல்லுவாங்க. துறிஞ்சில் இன மாடுகள்னு சொல்லுவாங்க இந்த நாட்டு மாடுங்களை. ஆண்டியப்பனூர் தான் ஃபேமஸ்ஸு. ஆண்டியப்பனூர், இந்த பக்கம் குனிச்சி, இந்த ஏரியாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடுங்க நாட்டு மாடுங்க தான். நம்ம புள்ளி மாடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, கலர் மாடுன்னு. அதுதான்.
நல்லாவே நல்லா ஜம்முன்னு இருக்குது. இன்னும் விலை காமிக்கலைங்க. விலை காமிக்கலைன்னா இன்னும் விலை வந்து சொல்லலை. இப்போ தான் வந்து ஓட்டி பார்த்துட்ருக்காங்க.
ஏய், நான் என்னன்ற கேட்கற துட்டு அவன் 1000 100 ரூபா சேர்த்து கொடுக்குறான்.
பாருங்க பாருங்க, பின்னாடி பாருங்க அப்படியே.
விற்கிறதுக்கு தானே வந்துக்கிறேன். மாடு விற்க தானே வந்தேன். மாடு வித்து துட்டு கொடுக்குறேன். பாட்டுக்காயில் வந்து அடிப்பட்ட வண்டியா ஒன்று குறைய கூடுன்றான் 30.
இவருன்னா எடு, நல்லா விரும்புறாருங்க.
இங்கே ஒரு காளைகளை ஜோடி நின்றுட்டு இருக்கு பாருங்க. நல்லா ஜம்முன்னு காளைங்க, நல்லா புடையில இருக்குங்க. அருமையான ஜோடி. இது எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லுண்ணா. சரி சரி சரி. எவ்வளோ சொல்லிடுறீங்க?
1.50.
ஆஹா, 1.50 சொல்லியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்லுங்க. காயில் அடிச்சிச்சு. ஆ, காய் அடிச்சது என்னண்ணா? ஆ, இன்னும் இல்லையா?
இன்னும் இல்லை.
சரி சரி சரி. ஏற்பாலக்கணமாக தாங்க. ஏற்காலையில் பார்த்தீங்கன்னா 1.50 சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸட் கிடையாதுங்க. சொல்லுவாங்க ரேட்டு, நம்ம தான் பேசிக்கணும்.
என்ன விலை விலை? ஆ கொஞ்சம் சுழிதான் பின்னாடி போச்சு. சுழிதான் கொஞ்சம் பின்னாடி போச்சு.
கண்ணுக்குட்டி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மொத்தம் எல்லாம் தரமான கண்ணுக்குட்டிங்க. எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு இதெல்லாம்.
கவர் கொஞ்சம் ஒட்டப்படி, கவர் கொஞ்சம் ஒட்டப்படி.
உதவிதான் அது. ஹோய்.
இதெல்லாம் சேல்ஸான கண்ணுக்குட்டிங்க.
அவருக்கு கொண்டு போய் நாளைக்கு விற்கிற முதல் பண்ணா இப்ப இந்த துட்டை நான் முதல் பார்க்கணும். அவர்கிட்ட கொடுத்துட்டு போ. மானா கம்முனு போ. கம்முனு வைய. கம்முனு வைய தலைவரா. வாடா கம்முனு வை. கம்முனு வை. எடுத்துக்கா போ. இந்த எங்களுக்கு கொடுக்காத போ. நான் அவர்கிட்ட வாங்கிக்கிறேன் போ. 100 ரூபாய் தான் எடுத்துக்கிறான் போ. கம்முனு வை தலைவர். அவரு சங்கரா
வாங்கிட்டாங்களா உங்க குட்டியா?
ஏய் ஜனம்.
<laughs>